Testimony. Just one testimony. God,
What
you affected from devil, no? So demon possessed speaking. So God give the deliverance, no? Just to say a few words. Uncle pray, God will give the deliverance. Just few words.
Hallelujah. Praise the Lord. Myself is Tini.
என்னுடைய பேர் டின்னி.
I am from Odisha, Kandhamal.
நான் ஒரிசாலேருந்து வந்திருக்கேன், கந்தமாலேருந்து.
I want to say something.
நான் வந்து சில காரியத்தை சொல்ல விரும்புகிறேன்.
Some days before I was huh? कुछ कुछ दिन पहले मैं डेविल स्पिरिट्स के द्वारा मैं बहुत भयभीत थी।
எனக்கு வந்து பிசாசு புடி இருந்துச்சு. பிசாசு என்று அதிகமாக பேசிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான்.
मैं जब स्कूल गई होती या फिर ट्यूशन में थी तो मैं बार बार मैं डरती थी।
ஸோ நான் வந்து டியூஷன் போனாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, ஒரு மாதிரி மோசமான காரியங்களை பிசாசு காமிச்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான்.
उस
ஹிந்தியும் கற்றுக்கிட்டேன், அப்படியே வேறு வழி இல்லை.
समय मैं कुछ समझ नहीं पा रही थी और मैं बार बार प्रेयर कर रही थी।
என்னை வந்து அவன் வந்து ஜெபிக்காத, நீ எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப சொல்லிட்டு இருந்தேன். English also finish.
No, I can Hindi.
ஹிந்திமா okay finish.
Then मैं उसके बाद मैं अपनी पापा और मम्मी को बोला कि मुझे ये सब हो रहा है।
இவங்க அப்பா அம்மாலாம் சொன்னாங்க மாதிரி பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது தான் நான் ஜெபம் பண்ணேன்.
उसके बाद मैं पास्टर श्याम के साथ मैंने बातचीत की और उन्होंने फ़ोन से मेरे लिए प्रार्थना की।
நான் ஆக்சுவலாக சொன்னேன், ஃபோனில் ஜெபம் பண்ணிட்டு சொன்னேன், எனக்கு 3 நாள் கழிச்சு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, மறுபடியும் காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதே போல் என்னோட ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அன்னைக்கே பரிபூர்ண விடுதலை கொடுத்தார். ஹalleluya.
हालेलुया। और जब से मैं उनके साथ बातचीत कर रही थी उसके बाद मैं बहुत फ्री हो गई। मैं ट्यूशन स्कूल अच्छी तरह से जा पाई एंड मैं बहुत खुश हुई।
ஸோ நான் வந்து என்னைக்கு அவங்க ஜெபிச்சாங்க அன்னைக்கு விடுதலை ஆக்கப்பட்டேன். ஸ்கூலுக்கு போகிறேன், டியூஷன் போகிறேன், நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறான். Okay, thank you. ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். ஹalleluya. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? பக்கத்தில் உள்ள கை பிடிச்சி கேளுங்க, சந்தோஷமா இருக்கீங்களான்னு சொல்லி. இனிமையாவது சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா? இன்னைக்கு தான் என் ஆண்டவர் ஊழியத்துக்குன்னு சொல்லி, முழு நேர ஊழியத்துக்குன்னு சொல்லி, இந்த year of 1997 God called me the particular September 29th for the full time ministry. Hallelujah. Through Dr. Leonard Abraham. வெற்றிகரமா 16 வருஷம் முடிஞ்சு 17வது வருஷத்தை இங்க தொடக்க கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறார். Hallelujah. Almost 16 years complete. So today is a new beginning எனக்கு. ஹalleluya. So அது மாத்திரமல்ல, வெற்றிகரமாக 7 ஆண்டுகள் வெளிநாட்டு ஊழியத்தை ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சு சிங்கப்பூர், மலேசியா, இப்போ நான் பாஸ்டர் ஜோஷுவா போயிட்டு வந்தோம். கர்த்தர் திறந்த வாசல் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க சபையா எனக்காக ஜெபிக்கிறீங்க, அதுக்காக நான் நன்றி உள்ளவனா இருக்கிறேன். ஹல்லேலூயா. விசேஷமா என்ப பாஸ்டருக்காக சபையா இருக்க மீண்டுமா உள்ளத்தின் ஆழத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் there's a lot of changes in our churches. Hallelujah. Hallelujah. கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். பாஸ்டர் வில்சன் இந்த முறை வந்திருக்கு எதுக்கு தெரியுமா? சும்மா ஊர் சுத்தி பார்க்கறது இல்ல. போன முறையும் வந்தாங்க ஊர் சுத்தி பார்க்கறது இல்ல. அவங்களுக்கு ஆக்சுவலா கால் முடியல. He some weak சரி, there is a pain in the leg, severe pain. ஆனா சொன்னாங்க, நான் ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், I came for the purpose for the ministry, என்னை டைட் ஷெட்யூல் போட்டுருங்க சாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் தூங்க விடுறாங்க அவங்கள. ஸோ அதனால போன முறை எங்கெல்லாம் வந்தாங்களோ, யாரெல்லாம் பார்த்தாங்களோ, யாருக்கெல்லாம் ஜெபித்தாங்களோ, ஆல்மோஸ்ட் 99.9% ஆண்டவர் அவங்களோட வார்த்தையை உறுதிப்படுத்தி அவங்க சொன்ன வார்த்தைகளை கண்ணால பார்க்கும்படியாக தேவன் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் சாட்சி, ஒவ்வொரு நாளும் சாட்சி. போன முறை பயன்படுத்தினதை காட்டிலும் வித்தியாசமா இந்த முறை ஆண்டவர் வந்து டிஃப்ரெண்ட் ஆண்டவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லாத்தையும் சொல்றதுக்கு நேரம் இல்லை. நம்ம சபைக்கு வந்திருப்பது நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இன்னைக்கு வந்து today message going to English to Tamil translation இருக்கும். ஏன்னா டைரக்ட் லைவ் இருக்கு, இது டைரக்ட் லைவ் இருக்குது. அப்புறம் இங்கிலீஷில் வந்து அவங்களுக்கு வந்து புரியாது, தமிழ் புரியாது. ஸோ அதனால் நிறைய காரியங்கள் சொல்ல நான் விரும்பல. இப்போ சந்தனமேரி எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அதாவது அவங்க சொந்தக்காரர் தான் பாஸ்டர். போன மாதம் இங்கே வந்து ப்ரீச் பண்ணாங்க, அவங்க சொந்தக்காரர் தான் பாஸ்டர். இப்பொழுது Rev.wilson அவர்களை நாம் கரங்களை தட்டி வரவேற்போம், அவங்க வார்த்தை கேட்போம். தேவநாமத்தை மீண்டுமாய் நம்முடைய பாஸ்டருக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம் வாங்க. Let's pray.
நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
பழக்க தோஷம். Thank you, Jesus. Father, we bless you for this wonderful morning.
இந்த நல்ல கால வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
We are here because we are invited into your house, because this is your house.
Praise the Lord. ஆண்டவரே, உம்முடைய வீட்டிலே நாங்கள் வந்து அமர்ந்திருக்கிறோம். ஆண்டவரே,
Thank you for your invitation, Lord.
ஆண்டவரே, உம்முடைய வரவேற்பிற்காக நன்றி.
We thank you for the word. Speak to us.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி.
Speak to us through your word,
உம்முடைய வார்த்தையின் மூலமா எங்களோடு கூட பேசும்.
that we may not just come to listen to a message,
நாங்கள் ஏதோ ஒரு செய்தியை கேட்பதற்காக நாங்கள் வரல.
that we come to hear from you and do accordingly, Lord.
ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து கேட்டு அதன்படி செய்யும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம்.
Therefore, we commit our spirit, soul, and body into your hands.
ஆகையினால எங்களுடைய ஆவி, ஆத்தும, சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
We submit to your word.
ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
In Jesus' name we pray.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Hallelujah.
Hallelujah.
Amen.
Amen.
God is so good.
ஆண்டவர் நல்லவர்.
Hallelujah.
Hallelujah.
This morning, the title of the message is Freedom from the Past.
இந்த காலை வேளையிலே இந்த செய்தியின் தலைப்பு கடந்த காலத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை.
What is freedom from the past?
கடந்த காலத்திலிருந்து விடுதலை என்றால் என்ன?
See, from the time that we were born,
நாம பிறந்த நாள் முதற்கொண்டு
we were influenced by our parents.
நம்முடைய பெற்றோர்களினாலே நாம் அநேக காரியங்களினாலே நாம்
Influence.
போதிக்கப்பட்டு வந்தோம்.
Okay. Our friends influence us.
நம்முடைய நண்பர்கள் நம்மை அநேக காரியங்களிலே நம்மை நடத்தினார்கள்.
Our teachers influence us.
நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் நம்மை பல விதத்திலே நம்மை நடத்தினார்கள்.
Our environment shape us.
நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை பல விதத்திலே நடத்தினது.
The total sum of us today is, what shaped us today is our parents, our workplace, our environment.
நாம் இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா நம்முடைய பெற்றோர்களாக, நம்முடைய ஆசிரியர்களாக, நம்முடைய சூழ்நிலைகளாக நம்மை உருவாக்கின விதத்திலே நாம் இப்ப அமர்ந்திருக்கிறோம்.
Before that, sorry, I'd like to thank Pastor Jacob and the team for having me here.
அதற்கு முன்பாக பாஸ்டர் ஜேக்கப் அவர்களையும் சபையும் நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன்.
Hallelujah. See, our mind is a very powerful computer.
நம்முடைய மனம் என்பது ஒரு விசேஷித்தமான ஒரு வல்லமையான கம்ப்யூட்டரை போன்றது.
No delete button, you know.
அதுல டெலிட் என்ற பட்டனே இல்லை.
Everything that happened from the time that we were born until now, it is all stored up here.
எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் நம்முடைய மனதிலே அது ஸ்டோர் பண்ணி அது அப்படியே இருக்கிறது.
Sometimes trauma, incidences, we cannot forget.
சில காரியங்களை நாம் மறக்க முடியாது.
When you sound, can I have some sound? Yeah, கொஞ்சம் sound வைக்கிறீங்களா? Okay, bass zero ஆக்கிட்டு treble. Thank you, Pastor. Thank you. Okay, Pastor. Thank you. God bless. நல்லா கத்துறதா இருக்கு. Hey, I still remember something happened to me when I was 4 years old.
நான் 4 வயதாக இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு நினைவிருக்கிறது.
I love the koyaka.
எனக்கு கொய்யாக்காய் ரொம்ப பிடிக்கும்.
So there's a tree behind my house that reaches the roof of my neighbor's house.
அது எங்கள் வீட்டில் பின்னாடி ஒரு மரம் இருக்கும். அது வந்து பக்கத்து வீட்டுடைய கூரையில் போய் அது இருக்கும் அந்த மரம்.
And those days they don't have nice asbestos. It is like zinc, you know.
அந்த காலத்தில் வந்து நல்லா ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்லாம் இருக்காது, வேற மாதிரி இதாக ஓடு மாதிரி இது தகர Sheet தான் இருக்கும்.
Yeah. And every time I sit there, I will eat my jambu and I come down. I'll eat my koyaka and I'll come down.
நான் ஒவ்வொரு முறையும் அது மேலே ஏறி அந்த கொய்யக்காவை சாப்பிட்டு விட்டு கீழே இறங்கி வருவேன்.
My father warned me every time, one day I'm going to catch you, you're going to get it from me.
எங்கள் அப்பா ஒரு தடவை எப்போ பாரு சொல்வார், நீ ஒரு தடவை நல்லா மாட்ட போற, வா மாட்டினீன்னா நல்லா வாங்கி கட்டிக்க போறேன்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார்.
I escaped because my father goes to work, I go up the tree.
நான் எப்பொழுதும் தப்பித்துக் கொள்வேனே, எங்கள் அப்பா எப்போ வேலைக்கு செல்வாரோ அந்த டைம் நான் மேலே ஏறி மரத்தில் ஏறி கொய்யா பழத்தை பறித்து சாப்பிடுவேன்.
One day I was sitting on top, wanted to come down, my father was looking up like this to me.
ஒரு முறை நான் மரத்து மேலே ஏறி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது எங்கள் அப்பா கீழே நின்று என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்.
I said, no, I won't come down. You go to work lah.
கீழே கீழே இறங்கி வாங்க, என்ன நான் வர முடியாது, நீங்க வேலைக்கு போங்கன்னு.
He said, he took a chair, he sat down there. He said, if you don't come down now, your beating will be less. If you come down now, less. If you come down later, you're going to get it full.
அவர் ஒரு சேரை போட்டு கீழே உட்காந்துக்கிட்டார். சொல்லிட்டார், இப்போ உடனே இறங்கிட்டீங்கன்னா அடியோட அளவு குறைவா இருக்கும், இல்ல லேட்டா இறங்கிட்டீங்கன்னா அடியோட அளவு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போயிரும் அப்படின்னார்.
ஆனா அடி அடிதான், தப்பிக்க முடியாது. No way. So I said, you go to work lah.
நான் சொல்றேன், வேலைக்கு போங்க, எதுக்கு வந்தீங்கன்னு.
நான் வரல. I was sitting on the zinc. The sun was getting hotter and hotter. <laughs>
நான் அந்த தகர ஷீட்ல உட்காந்துக்கிட்டே இருக்கேன். வெயில சூட்ல எனக்கு இந்த தகரத்துல உட்கார முடியல, சூடு ஏறிக்கிட்டே இருக்கு தகரம்.
I came down. I got the beating of my life. I cannot forget. Everywhere gone.
நான் கீழே இறங்கி வந்தோடனே என் வாழ்க்கையில அது மாதிரி ஒரு அடி நான் வாங்கினதே கிடையாது. போட்ட தோலை உரிச்சு எடுத்து விட்டாரு.
உரிச்சிட்டார், உண்மையே உரிச்சிட்டார். வந்துருச்சு. Cannot forget.
அது இன்னும் என்னால மறக்க முடியாது.
Things happen in our life that traumatize or happiness, sad things always stay.
நம்முடைய கடந்த காலத்திலே நடந்த சில நல்ல நல்ல நிகழ்ச்சிகள், இல்லை சோகமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அது மறக்க முடியாததா இருக்கிறது.
On not just memories stay, but we are also creatures of habit. We love habits.
நமக்கு ஞாபக சக்தி இருக்கனால இல்லை, சில பழக்க வழக்கங்கள் நிமித்தமாக சில காரியங்கள் நமக்கு அது கடந்து வருகிறது.
For instance, every Sunday you come to church, praise the Lord.
பாருங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ஆராதனைக்கு வந்து நம்ம ஆண்டவரை துதிக்கிறோம்.
But you sit in the same place every Sunday, most of you, right or not?
ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த அதே சேர்ல தான் ஒரு வருஷமானால் பல வருஷமானால் கரெக்டாக உட்கார்றோம்.
Hello? உண்மையா இல்லையா?
உண்மையா இல்லையா?
Why? Pastor look different from different angle. வேற angle இந்த pastor பார்த்தா வேற மாதிரி மூஞ்சி இருக்குமா? Why you sit at the same place? It is automatic, you know.
ஏன் அதே இடத்துல உட்கார்றோம்? அது தன்னால நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, தன்னால வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துரும்.
No planning. Mama, why? People married for 20 years.
20 வருஷம் கல்யாணமானவர்கள்,
First day, husband sleep on the right, wife sleep on the left. Until today, husband sleep on the right, wife sleep on the left.
கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா சிலர் அந்த புருஷன் வலது பக்கம் திரும்பி படுத்தா மனைவி மாதிரி இடது பக்கம் திரும்பி படுப்பாங்க. இன்ன வரைக்கும் அதே தான், புருஷனும் வலது பக்கமா திரும்பி படுத்துட்டு மனைவி இடது பக்கம் திரும்பி படுத்துகிறது.
Same position. உண்மையா இல்லையா? Yeah.
Because habit.
ஏனால் சில பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறனாலே அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
Nothing wrong if you do it in the natural.
அது தன்னாக இயற்கையாகவே சில காரியத்தை செய்வது தவறல்ல.
But in the spirit, if you get but this is habit, we call comfort zone. If in the spirit we like to stay in our comfort zone, we miss out what God wants to do in our life.
அன்பு தேவ பிள்ளைகளே, சில நேரத்தில் ஆவியானுடைய பிரசன்னத்துல நாம் சில நேரங்களிலே ஆவியானவருக்கு விட்டு கொடுக்காம நம்முடைய சௌரியமான காரியங்களுக்கு நாம் இடம் கொடுப்போமானால் தேவனுடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இழக்க நேரிடும்.
Yeah. I went to a pastor's house one day.
நான் ஒரு போதகர் வீட்டுக்கு கடந்து போயிருந்தேன்.
He said, Pastor, let's sit. So, excuse me, brother. நாற்காலி கொடுத்தாரு. So I was sitting in a very nice chair.
அவர் ஒரு சேர்ல என்னை உட்கார வைத்தார்.
And he was sitting in front of me.
அவர் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருந்தார்.
Like this.
அவர் இப்படி திரும்பி உட்கார்ந்தார்.
Ah, சொல்லுங்க pastor. I said, என்னடா அந்த ஆளாச்சு? So what happened to you, Pastor? But then I realized I was sitting in his chair.
ஓ, என்ன ஒரு சேர்ல உட்காரு, நான் உட்கார சொன்னா நான் போய் ஒரு சேர்ல உட்கார்ந்தேன். அவர் இன்னொரு சேர்ல வேற மாதிரி உட்கார்ந்துருந்தார். என்னடா அது இவர் சரியா ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்கான்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது அவருடைய சேர்ல நான் தெரியாம உட்கார்ந்துட்டேன். அதனால இன்னொரு சேர்ல அவர் உட்காரத்துக்கு யோசிச்சுக்கிட்டு வேற பக்கமா திரும்பி உட்கார்ந்துருந்தார் என்று.
So I said, sit in your chair, Pastor. The moment he sit, he adjusted, fine.
நான் உடனே ஏஞ்சி, பாஸ்டர் உங்க சேர்ல நீங்க உட்காருங்கன்னு நல்லா ஏறி உட்கார்ந்து ஜம்முன்னு உட்கார்ந்துக்கிட்டார்.
Hallelujah.
Hallelujah.
You have chairs in your own home? I have a plate.
அப்படிப்பட்ட சேர் உங்க வீட்டுல நீங்க அப்படியே ஸ்பெஷலா வச்சிருக்கிறீங்களா?
இருக்கும்.
உங்களுக்குன்னு நீங்க தான் உட்காரணும், வேற யாரையும் உட்கார விடாம வச்சிருக்கிறீங்களா?
இருக்குதானே? ஹலோ,
ஹலோ.
இல்லையா? யார் இல்லைன்னு சொன்னா? உங்களுக்கு ஒரே சேர்ல உட்கார்ந்ததே இல்லையா? பல சேர்ல உட்காந்துருக்கீங்களா? நீங்க விசித்திரமா ஆளு. சேர்மேன் அவரு. இடம் அதேதான். I mean, why? Habit.
ஏனென்றால் சில பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொடுக்க முடியவில்லை.
Even சாப்பாடு தட்டு கூட சில பேர் அதே தட்டு தான் வைப்பாங்க.
சாப்பிட்ற தட்டும் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பண்ணாலும் அதே தட்டில் தான் சாப்பிடுவாங்க.
ஏன்னா நான் அதே தட்டில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் 10 வருஷமா. I'm eating from the same plate for the last 10 years. Habit. In the natural, comfort zone is okay, but in the spirit, comfort zone is dangerous.
இயற்கையாக நாம் செய்கிற சில பழக்க வழக்கங்கள் நம்முடைய சௌரியங்கள் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் அதே விதத்திலே ஆவிக்குரிய ரீதியிலே நாம் சில சௌரியங்களை எதிர்பார்த்தால் அது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Then we become stagnant.
அது சில காரியங்களிலே நம்மை நம் முன்னேறி செல்ல விடாம அப்படியே தடுத்து விடும்.
And stagnant water breeds mosquito.
If you see stagnant water, the longer the stagnant it becomes, the more smelly it becomes.
அது ஒரு தேக்க தண்ணீரை போல ஆகிவிடும். முன்னேறி செல்ல விடாமல் ஒரு தண்ணி தேங்கி கிடக்கிறது எப்படி இருக்கிறதோ அதே போல ஒரு தேக்கத்துக்கு நிலைக்கு நம்மை கொண்டு போய்விடும்.
God is doing something new every day.
ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்றை ஒவ்வொரு நாளும் செய்ய விரும்புகிறார்.
Hallelujah.
Hallelujah.
He is moving in different direction in our lives every day.
நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு அவர் பகுதியிலே திசைகளிலே அவர் கடந்து செல்ல விரும்புகிறார்.
And He wants to bless us.
அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
We cannot receive the blessing of God if we stay stagnant in one place.
இப்படி நாம தேக்க நிலைமையில இருந்தால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியாது.
God speaks to everyone here.
ஆண்டவர் இங்க இருக்கிற எல்லாரோடையும் பேசுகிறார்.
Hallelujah.
Hallelujah.
He is not a God who speaks only to certain people. He speaks to every one of us.
அவர் ஏதோ குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் பேசுகிற தெய்வம் அல்ல, அவர் எல்லாருக்கும் பேசுகிற தெய்வம்.
I want to say something like this. Sorry, but I don't believe in the prosperity gospel.
நான் உன்னை சொல்ல விரும்புகிறேன், எனக்கு வந்து இந்த ஆசீர்வாதத்தை அதிகமாக பிரசித்தம் பண்ணுகிற அந்த பிரசங்கத்துல எனக்கு நம்பிக்கை கிடையாது. செழிப்பு உபதேசம்.
God wants to bless us.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
That blessing comes with obedience to God's word.
ஆனால் இந்த ஆசீர்வாதம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போதுதான் நமக்கு கடந்து வருகிறது.
Hallelujah.
Hallelujah.
And prosperity is not just money.
செழிப்பு என்பது பணத்தில் மட்டும் இல்லை,
Prosperity is love.
செழிப்பு என்பது அன்பில் இருக்கிறது.
Prosperity is joy.
செழிப்பு என்பது மகிழ்ச்சியில் இருக்கிறது.
Prosperity is கஞ்சி குடிச்சாலும் சந்தோஷமா குடிக்கிறது, அதான் prosperity. Hallelujah.
Hallelujah.
Yes, money is important, that the Father knows.
பணம் நமக்கு முக்கியம்தான், அது ஆண்டவர் நமக்கு நல்லா தெரியும்.
But we need to seek God and God and follow His word, and automatically the blessing comes.
நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது இந்த ஆசீர்வாதம் தன்னால நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும்.
Judges chapter 3,
நியாயாதிபதிகள் 3ஆம் அதிகாரம்
verse 7 to 11.
7ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் வாசியுங்கள்.
இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்கிற போது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் கொண்டவராகி அவர்களை மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூசான் ரிசதாயிமின் கையிலே விற்று போட்டார். இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் கூசான் ரிசதாயிமை 8 வருஷம் சேவித்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்கும்படி காலேபின் தம்பியான கேனேசுடைய குமாரனாகிய ஒத்னியேல் எனும் ஒரு இரட்சகனை அவர்களுக்கு எழும்ப பண்ணினார். அவன் மேல் கர்த்தருடைய ஆவி வந்திருந்ததினால் அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து யுத்தம் பண்ண புறப்பட்டான். கர்த்தர் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூசான் ரிசதாயிமை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஆகையால் அவன் கை கூசான் ரிசதாயிமின் மேல் பலம் கொண்டது. தேசம் 40 வருஷம் அமைதலாய் இருந்தது. கேனாசின் குமாரனாகிய ஒத்னியேல் மரணம் அடைந்தான்.
Cushan Rishathaim, Mesopotamia. Two words keep repeating over and over again. Who is this King Cushan Rishathaim and why Mesopotamia?
இந்த மெசொப்பொத்தாமியா, இந்த கிங் கூஷான் என்ற இந்த ரெண்டு வார்த்தைகள் இங்கு அடிக்கடி வருவதை நாம் பார்க்கிறோம். யார் இவர்கள்?
What is Mesopotamia and who is King Cushan Rishathaim?
இந்த மெசொப்பொத்தாமியா என்று சொல்லுகிறவர் யார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம்.
See, every time Israel sinned, most of the time, every time, it's the whole book of Judges, Israel sinned again. What kind of sin? The sin of idolatry.
எப்பொழுதெல்லாம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்கிறார்கள், இவர்கள் என்ன பாவம் செய்கிறார்கள் என்று பார்க்கும் போதெல்லாம் இவர்களுடைய விக்கிரக ஆராதனை தான் தேவனுக்கு அருவருப்பை கொடுத்தது.
They know from the time from Mount Sinai, they know God hates idol worship.
இந்த சீனாய் மலையிலே இவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்திலிருந்து இவர்களுக்கு நன்றாக தெரியும், கர்த்தர் இந்த விக்கிரக ஆராதனையை ஆண்டவர் அருவருத்தார் என்று.
Every time they sin, God punished them and repent. They got why they went back to idol worship over and over and over again.
ஒவ்வொரு முறையும் இவர்கள் பாவம் செய்யும் போது கர்த்தர் அவர்களை தண்டித்தார். இவர்கள் தேவ சமூகத்துக்கு போய் தங்கள் பாவங்களை கொண்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த விக்கிரக ஆராதனை விட்டு வெளியே வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு மனம் இறங்கினார்.
But they went back again.
ஆனால் திரும்ப அவர்கள் பின்மாறி போனார்கள்.
Why they went back to the same sin over and over again?
ஏன் அதே பாவத்திலே அவர்கள் திரும்பவும் திரும்ப விழுந்து போனார்கள்?
There must be a reason.
அதற்கு ஒரு காரணம் இருக்கும்.
See, friends, idol is not just an image that we bow down to.
அன்பார்ந்தவர்களே, விக்கிரகம் என்பது ஏதோ ஒரு சிலை வழிபாடு மட்டுமல்ல.
Christians can have idols too.
கிறிஸ்தவர்களும் சில விக்கிரக ஆராதனை செய்து வருகிறார்கள்.
I will say that anything that you put before God or anything you spend more time than God is an idol.
நான் சொல்லுவேன், தேவனுக்கு அடுத்த தேவனை விட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே வேறு எதையாவது முன்வைத்திருந்தால் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை விட அதிகமாக வேற எதற்காக நேரத்தை கொடுத்தால் அது விக்கிரக ஆராதனை தான்.
Anything that you put before God is an idol already.
தேவனுக்கு முன்பாக நீங்கள் எதையாவது ஒன்று வைத்திருந்தாங்கள் அது விக்கிரக ஆராதனை தான்.
It can be a valid and legitimate reason.
ஒருவேளை நீங்கள் அதற்கு நியாயமான காரணத்தை சொல்லக்கூடலாம்.
For instance, our work.
ஏனென்றால் சில நேரம் ஒரு உதாரணமாக நம்முடைய வேலை,
You can say, oh, Pastor, God gave me overtime, so this Sunday I cannot come to church.
ஒருவேளை நீங்க சொல்லலாம், பாஸ்டர் இந்த வாரம் எனக்கு ஓவர் டைம் போட்டுட்டாங்க, அதனால என்னால ஆராதனைக்கு வர முடியல.
If overtime is taking away from God, then that overtime, that your work itself can be an idol.
உங்களுடைய ஓவர் டைம் ஆனது உங்களுடைய தேவ சமூகத்துக்கு வரவிடாமல் உங்களை தடுத்துதானால் அந்த வேலையும் அந்த ஓவர் டைமே உங்க வாழ்க்கையில விக்கிரகமாக மாறிடும்.
It can be the newspaper.
ஒருவேளை செய்தி தாளாக இருக்கலாம்.
சில பேர் காலைல எந்திரிச்சுன்னு நியூஸ் பேப்பர் படிக்கணும்னா அவங்களுக்கு வந்து இல்லைன்னா காப்பி குடிக்கணும்னா, ஹலோ, People pay good money to read bad news in the newspaper.
<laughs> நிறைய காசை கொடுத்து, நல்ல காசை கொடுத்து தவறான செய்திகளை செய்தித்தாள்களிலே நாம் படித்து வருகிறோம்.
No, nothing wrong. But what you seek in the morning first.
அது ஒன்றும் தவறில்லை. நீங்கள் காலையில எதை தேடுகிறீர்கள்?
Hallelujah. If we spend more time watching TV than prayer, then TV is our idol.
நாம் ஜெபத்தை காட்டிலும் நாம் டிவியை அதிகமாக பார்த்து கொண்டிருந்தால் அப்பொழுது டிவி தான் நம்முடைய வாழ்க்கையில விக்கிரகமாக மாறுகிறது.
We need to be careful, Lord, what is my priority in my life?
நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் முன்னுரிமை கொடுத்திருப்பது எதற்கு என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
New idol, handphone. Be careful.
புதிய விக்கிரகங்கள் அது நம்முடைய வாழ்க்கையிலே பாதிப்பை ஏற்படுத்தும்.
Handphone. Handphone இருக்குல்ல, I have a friend who has 5 handphones.
இந்த Cellphone இதுதான் நம்முடைய வாழ்க்கையில இப்ப புதுசா வந்த விக்கிரகம்.
Cell phone is, praise the Lord, very useful.
சரி, நமக்கு செல்போன் நமக்கு மிகுந்த அவசியம்தான்.
But don't bring cell phone to the, you bring it to the cell phone, but off fully, don't put to vibration.
சபைக்கு வரும்போது வைப்ரேஷனை போட்டு வராதீங்க, ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
I have a friend who reads his Bible like this. 4 in Indonesia, 5 handphone வச்சுட்டு பைபிள் படிப்பார்.
<laughs> 4-5 செல்போனை வச்சுட்டு பைபிள் படிப்பாங்களா ஒருத்தவங்க இந்தோனேஷியால,
வைப்ரேஷன் மோட் கிர்ன்னு அடிக்கும்.
வைப்ரேஷன்ல போட்டு
Wait, I'm reading my Bible, man, don't disturb me now. அப்படி சொல்லுவார்.
அந்த போன் வைப்ரேஷன் அடிக்க அதை எடுத்துட்டு நான் பைபிள் படிச்சுட்டு இருக்கேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு செல்போன் வைப்பாங்களாம்.
இன்னொரு வைப்ரேஷன் SMS அனுப்பிட்டு வச்சுட்டு இருப்பார். ஸோ what is, எங்கே நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? பாக்கெட்டில் இருக்கும் செல்ஃபோன், கிர் கிர், யார் அடிக்கிறா அந்த நேரத்தில், யார் அடிக்கிறா அந்த நேரத்தில்? You missed. Don't take anything when you come to church. Say, Lord, you are my priority.
நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போது எதுவுமே உங்களை வந்து தொந்தரப்படுத்தாம, இந்த செல்போனோ எதுவுமே உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாம, ஆண்டவரே எனக்கு நீங்க தான் ஆண்டவரே, உண்மை மட்டும் தான் நான் முக்கியத்துவப்படுத்துறேன், எனக்கு நீங்க தான் வேணும்னு சொல்லி அவருக்கு மட்டும் முன்னுரிமை குறித்து வாங்க.
Hallelujah.
Hallelujah.
Nothing precedes God.
Praise.
Even children, happily, whatever it is, God is number one.
உங்க பிள்ளைகளோ சரி, வேற எதுவுமே சரி, ஆண்டவர் மட்டுமே உங்களோட வாழ்க்கையிலே முதலிடமாய் இருக்க வேண்டும்.
From Mesopotamia to Canaan, 1,500 miles.
மெசொப்பொத்தாமியாவிலிருந்து தோத்திரம் கானான் வரைக்கும் 1500 mile.
கானானுக்கு 500 miles. Why God has to bring someone so far away?
ஏன் ஆண்டவர் இவ்வளவு தூரம் இந்த ஜனங்களை கொண்டு வர வேண்டும்?
No Indian airline, no Malaysian airline. Only camel airline.
அப்போ வந்து இந்தியன் ஏர்லைன்ஸும் இல்ல, மலேசியன் ஏர்லைன்ஸும் இல்ல, அப்பொழுது வந்து ஒட்டகம் ஏர்லைன்ஸ் தான் இருந்தது.
Or Kaluda airline.
கழுத airlines
Or bus number 11. Bus number 11 தெரியுமா பஸ்?
தெரியாது.
அண்ணன் நடை.
11. Verse number 11.
Oh,
It takes years to reach Mesopotamia. From Mesopotamia to Canaan,
bus number 11 காலில் நடக்கிறது.